நான் பாருங்க கட்டிக்கான ஒயிட் ஜிடி அந்த நம்பர் ஜூம் பண்ணி இந்த நம்பர் லைசன் நம்பர் ஜூம் பண்ணுங்க, ஓட்டுங்க.
அதுதான்
ஆக்கள் ஏறணும் நிப்பாங்க.
அதில் கொஞ்சம் டைட்டாக நிப்பாட்டுங்களேன்.
ஒருத்தன் கிடக்கான் அந்த மரத்துக்கு.
நாங்கள் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மயிலத்தமடு மாதவனை பகுதியிலே தற்பொழுது கள ஆய்வுக்காக வருகை தந்திருக்கின்றோம். இப்பகுதியிலே தொடர்ச்சியாக மட்டக்களப்பு மாவட்ட கால்நடை பணியாளர்கள் எதிர்நோக்கி வரும் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பில் இன்றைக்கு நாங்கள் ஆய்வு செய்வதற்காக ஊடக குழுமம் இன்று பகுதிக்கு விஜயம் செய்திருக்கின்றோம். இப்பகுதியிலே கிட்டத்தட்ட மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ள சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பணியாளர்கள் தமது மாடுகளை இப்பகுதியிலே மேய்த்து வருகின்றனர். ஆனால் தொடர்ச்சியாக இப்பகுதியில் மாடுகள் கொல்லப்படுவதாக இப்பகுதி விவசாயிகள் பணியாளர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அது தொடர்பிலே நாங்கள் இன்றைய தினம் இந்த ஆய்வினை முன்னெடுப்பதற்காக செய்தி சேகரிப்பதற்காக இங்கு வருகின்றிருக்கின்றோம். இப்பகுதியினை பொறுத்தளவில் தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் பகுதியாக காணப்படுகின்றது. ஆனால் இப்பகுதியிலே திட்டமிட்ட வகையிலே குடியேற்றங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது, காணிகள் அபகரிக்கப்படுகின்றன. இதனை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு இப்பகுதியிலே உள்ள அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இருக்கிறது. அதனை செய்வார்கள் என்று நம்புகின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்பகுதியிலே கடந்த ஒரு வாரத்தில் ஆறுக்கும் மேற்பட்ட மாடுகள் கொல்லப்பட்டிருப்பதாக இப்பகுதி பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
அஹ், இப்பகுதியிலே சுடப்பட்ட மாடு ஒன்றை பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்த கர- கருணாகரன் அவர்கள் பார்வையிட்டவுடன் அது தொடர்பிலே பகுதி கால்நடை பணியாளர்களுடன் கலந்துரையாடி வருகின்றார்.